அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல வெற்றி தரும் நட்சத்திர சூட்சுமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் மணி எனிமிட்டி ஸ்டார், பணப்பகையை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம்னு ஒன்று இருக்கு. ஸோ அந்த நட்சத்திரத்தை நீங்க பார்த்து பக்குவமா இயக்கணும். ஏன்னா அந்த நட்சத்திர நபர்களால உங்களுக்கு பணத்தினால பகை வரும். அது அப்பா அம்மாவா இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரங்களா இருந்தாலும் பிரச்சனை வந்துடும். ஸோ எக்ஸாம்பிள், இப்போ விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு பணப்பகை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருவாதிரை நட்சத்திரம் வரும். அப்ப திருவாதிரை நட்சத்திரக்காரங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள்ட்ட பணம் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. குறிப்பா திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அன்னைக்கு நீங்க ஒரு ஏடிஎம் மிஷின் எடுக்க போறீங்க, ஒரு ஏடிஎம் கார்டு எடுத்துட்டு போயிட்டு பணம் எடுக்க போறீங்கன்னா அன்னைக்குன்னு பார்த்து பணம் வராமல் போயிடும். ஏடிஎம் கார்டு உள்ளவே மாட்டிக்கும். ஸோ பேங்க்ல போய் யாருக்கா பணம் போட போறீங்கன்னா அக்கௌண்ட் நம்பரை தப்பா எழுதிருவீங்க. இந்த மாதிரியான நடைமுறை நிகழ்வுகள்லேயே உங்களுக்கு பணப்பகை ஏற்படும். ஸோ அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சில முக்கியமான சூட்சமமான தாராபலங்கள் இருக்கு. இதை தவிர்க்கணும்னா அந்த நட்சத்திரத்தை அவாய்ட் பண்ணுங்க. அந்த நட்சத்திர நபர்கள்ட்ட பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணாதீங்க. ஸோ இப்படிப்பட்ட சூட்சும தகவல்களை நான் ஒரு முழு வகுப்பா நடத்த போறேன். இந்த வகுப்பு வரக்கூடிய 23ஆம் தேதி ஆரம்பிக்குது. ஒரு 27 டேஸ் வகுப்பா தினமும் மாலை 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் 2 மணி நேர வகுப்பா நடத்த போறேன். 27 நட்சத்திரத்தை பற்றி முழு தகவலும் இதுல நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுல கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு 2000 பேஜ் அடங்கிய PDF கொடுக்க போறேன். 1000 கோல்டன் டிப்ஸ் வந்து கொடுக்க போறேன். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ இந்த வகுப்புல கலந்துக்கோங்க. பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகை உண்டு. இது பழைய வகுப்பு படிச்சிருந்தாலும் இதுல ஒரு புது அப்டேஷன்ஸ்லாம் தெரிஞ்சுக்க போறனால எல்லாருமே இதுல கலந்துக்கிட்டு படிக்கலாம். ஜோதிடம் தெரியாதவங்க கூட இந்த வகுப்புல கலந்துக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.